Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம சிக்கன் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகும், உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான சிக்கன் தான். ஃப்ரெஷ்ஷான சிக்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக இருக்கும். ஆனால் பழைய சிக்கன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போன்லெஸ் சிக்கன் தான் எடுக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண சிக்கனை இப்போ ஒரு கடாயில் அப்படியே சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வேக விட்டுக்கலாம். நார்மலாக சிக்கன் கட்லெட் பண்ணுறதுக்கு தனி சிக்கனை வச்சு தான் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ண போகிறோம். நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன். இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை எப்போவுமே முழுசாக போட்டு வேக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நம்ம வேக வச்சா சீக்கிரமாகவும் வெந்துடும். அதே மாதிரி மசிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சிக்கனும் நல்லா வந்துட்டு சிக்கனை தண்ணி இல்லாமல் தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை, அதாவது சிக்கன் வேக வச்ச தண்ணியை தூர ஊற்ற வேண்டாம். இதில் சூப் செஞ்சு குடிக்கலாம். சிக்கனை பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மேஷர் போட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடக்கூடாது, களி மாதிரி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா வெந்திருந்தால் மட்டும் தான் நமக்கு இப்படி கை வச்சு உருக்கிறதுக்கு வரும். ஸோ சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிக்கனை துண்டு துண்டாக இல்லாமல் பொடி பொடியாக உறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்கையும் தோல் நீக்கி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சிக்கனை எந்த அளவுக்கு துண்டு துண்டாக கட்டி இல்லாமல் நம்ம மசிச்சு விட்டுருக்கோமோ அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் துண்டு துண்டாக கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கனில் உருளைக்கிழங்கு சேர்த்த மாதிரியே தெரியல. இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். இப்போ இதில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு பாதி வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக தான் கட் பண்ணி சேர்க்கணும். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு கால் ஸ்பூன் போல் பெப்பர் பவுடர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் போல் கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு. நம்ம ஆல்ரெடி சிக்கன் வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கொஞ்சம் பொடியாக கட் பண்ண மல்லிக்கீரை, கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சிக்கனை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் அல்லது பிளெண்டர் எடுத்து அதில் 2 to 3 bread பீசஸை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து அதை தனியாக ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன், பிரெட் க்ரம்ஸ், எக் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட்லெட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கையிலையும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிக்கன் எடுத்து இந்த மாதிரி கட்லெட் மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி தான், ஆனால் ரொம்ப ஃப்ளாட்டாக பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சிலிண்டர் ஷேப்பில், அதாவது நீளமாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் கட்லெட்னால் இந்த மாதிரி ரவுண்டாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சிக்கனை ஷேப் பண்ணதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கிற எக்கில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ரெண்டு சைடும் தேய்ச்சி எடுத்துக்கணும். ரெடி பண்ண சிக்கன் கட்லெட்டை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்லெட்டை கையில் வச்சு வடை மாதிரி தட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மூடி இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக சிக்கன் வச்சு நல்லா டைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு தலைகீழ நம்ம தட்டினோன்னா ரவுண்டாக கட்லெட் மாதிரி நமக்கு ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறமா சேம் ப்ராசஸ் எக்கில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லா பீசஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ண சிக்கன் கட்லெட்டை உடனே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டாம். ஒரு 10 to 15 minutes இப்படி ரெஸ்ட்டில் வச்சுருந்தா நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணால் சுத்தமாக ப்ரெட் க்ரம்ஸ் எதுவுமே உதிராது. இப்போ 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு கேஸ் ஸ்டவ்வில் சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு பீசஸாக எடுத்து எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக டீப் ஃப்ரை தான் பண்ணணும், ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது. ஒரு சைடு நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததும் அடுத்த சைடில் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கட்லெட் சூப்பராக நமக்கு கிடச்சிருக்குது. ப்ரெட் க்ரம்ஸும் எண்ணெயில் சுத்தமாக உதிரவே இல்லை. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரக்கூடிய பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கடகடன் காலியாயிரும். இந்த சிக்கன் கட்லெட்டை க்ரீன் சட்னி அல்லது மயோனீஸ் அல்லது டொமேட்டோ கெச்சப் கூட டிப் பண்ணி சாப்பிட்லாம். நார்மலாகவே சிக்கன் வச்சு கட்லெட் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணியிருக்கோம், அதனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிக்கன் கட்லெட் ஸ்நாக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். அப்படி இல்லைன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.